Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. தேவனுடைய சித்தத்தை செய்வதுதான் வெற்றி வாழ்க்கை. எல்லாரும் சொல்லுவோம், தேவனுடைய சித்தத்தை செய்வதிலே தான் வெற்றியும் செழிப்பும் சுகமும் எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கிறது. வெற்றி வாழ்க்கை என் மாம்சீக முயற்சி அல்ல, தெய்வீக அனுகூலம், ஒத்தாசை, உதவி எனக்கு உண்டாகி அதன் மூலமாக காரியங்கள் சித்தி பெறுவது தான் வெற்றி வாழ்க்கை. திருப்போம் எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துக்கு. இயேசுதான் நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் என்று எழுதியிருக்கிறது. இயேசுவை நோக்கி நம்முடைய ஓட்டத்தை ஓட கடவோம் என்று சொல்லி இருக்கிறது இல்லையா? யாரை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க? என்ன நோக்கியா? என்ன பார்த்தா? கிடையாது, இயேசுவை பார்த்து. இல்ல எந்த பிரசங்கியாரை பார்த்து ஓடிட்டு இருக்கீங்களா? இல்ல மற்ற ஆட்களை பார்த்து ஓடிட்டு இருக்கீங்களா? நல்ல காலம் நான் யாரையும் பார்த்து ஓடலை. கொஞ்ச நாள் அப்படியே ஓடிட்டு இருந்தேன். அப்புறம் திசையை மாத்திக்கிட்டேன், இயேசுவை பார்த்து ஓட ஆரம்பிச்சேன். இயேசுவை பார்த்து ஓட கடவோம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவை பார்த்து நம்முடைய ஓட்டத்தை ஓட கடவோம். பாருங்க, இயேசுதான் நம்முடைய முன்னோடி. அவர் தான் நமக்கு எப்படி நாம் இருக்க வேண்டும் என்ற வழியை காண்பிக்கிறார். நான் காண்பிக்கிறேன் அவர் எப்படி தேவனுடைய சித்தத்தை செய்தார் என்று. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். நல்லா கவனிங்க, உலகத்துக்குள்ள இயேசு பிரவேசிக்கும் போதே எப்பேற்பட்ட ஒரு அறிவு பாருங்க அவருக்கு. தேவகுமாரனாகிய இயேசு ஆதி முதற்கொண்டு தேவனோடு கூட இருந்தவர், வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், எல்லாவற்றையும் படைத்தவர், அவர் சிருஷ்டிகர்த்தா. அவர் மாம்ச ரூபத்துல உலகத்துல வர்றாரு. எதுக்கு இந்த மாம்சம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதுக்கு இந்த மாம்ச சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்த ஒரு பெரிய அறிவு பாருங்க அவருக்கு. எதுக்கு இப்படி வர்றேன் நானு, எதுக்கு இப்படிப்பட்ட விதத்துல உலகத்துல நுழையிறேன், எதுக்கு மரியாளின் கருவில நுழைந்து அதன் வழியா என்ன பிறக்கிறேங்கிறத பற்றி ஒரு பெரிய அறிவு அவருக்கு. அவர் சொல்றாரு, பலியும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர். இந்த சரீரத்தை ஒரு நோக்கத்தோடு கொடுத்திருக்கிறீர். எத்தனை பேர் நினைக்கிறீங்க சரீரம் கூட நோக்கத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கிறேன்? இந்த சரீரத்தை நான் அவமதித்தேன் என்றால், இந்த சரீரத்தை நான் மதிச்சு இதை சரியா பாதுகாத்து இதுக்கு சரியான ஆகாரத்தை கொடுத்து இதை சரியா பேணி பாதுகாக்கவில்லை என்றால் இந்த சரீரம் நாளைக்கு எனக்கு உதவாது. இது உதவாக்கரையான சரீரமாகிவிடும். நோய்வாய்ப்பட்ட சரீரமா, இது பலவீனப்பட்ட சரீரமாச்சுன்னா நான் எப்படி ஊழியம் செய்ய முடியும், நான் எப்படி போக முடியும், வர முடியும், எந்திரிச்சு நிற்க முடியும், பிரசங்கம் பண்ண முடியும்? முடியாது இல்லையா? ஆகவே இந்த சரீரத்துல நான் உயிர் வாழ்வது முக்கியம். இந்த சரீரம் எனக்கு ஒரு நோக்கத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு அறிவு உண்டாகும் போது நம்மள சாப்பிட்ற விதத்தையே மாத்திருவோம். சிலர் சாப்பிட்றதுக்குன்னே இருக்கிறாங்க, இன்னும் சிலர் இருக்கிறதுக்குன்னே சாப்பிட்றாங்க. ரெண்டாவது வகையறாவா இருங்க. நீங்க சாப்பிட்றதுக்குன்னே இருக்கிறவங்களா இருக்கக்கூடாது. சாப்பாட்டு ராமனுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, சோத்து மூட்டைன்னு, அந்த மாதிரி அல்ல. அப்படியே சாப்பிட்டு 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 என்னன்னு அர்த்தமே புரியாம சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது. இதை சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், நாளைக்கு அதை சாப்பிடுவோம், நாளைக்கு இதை சாப்பிடுவோம், இங்க போய் அதை சாப்பிடுவோம், இங்க அப்படி அல்ல. சாப்பிட்றதுக்குன்னே இருக்கிறது இல்லை, இருக்கிறதுக்குன்னு சாப்பிட்றது. ஏனென்றால் விஷயம் புரிஞ்சிருது, சரீரம் ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சரீரம் எனக்கு தேவை. எவ்வளவு நாளைக்கு இதை நான் ஆரோக்கியமாக வைக்க முடியுமோ, எவ்வளவு நாளைக்கு இதை பேணி பாதுகாக்க முடியுமோ, எவ்வளவு நாள் இந்த சரீரம் இந்த உலகத்துல இருக்குதோ, எனக்கு உதவுதோ, அவ்வளவு நாள் நான் கர்த்தருக்கென்று காரியங்களை செய்ய முடியும். அதனால சரீரம் ரொம்ப அவசியம். இயேசு இந்த உலகத்தில் நுழையும் போதே அவருக்கு பெரிய அவர் அறிவு பாருங்க, சரீரத்தை எனக்கு தந்தீர். அவருடைய சரீரம் எது கொடுக்கப்பட்டது பாருங்க, பெரிய ஒரு நோக்கம். சர்வாங்க தகன பலிகளும் ஆறு பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். அப்பொழுது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய, எல்லாரும் சொல்லுவோம், உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். வரும்போதே அதான் சொல்லிட்டு வர்றார் இயேசு, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய ஏதோ வருகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்ய வருகிறேன். எதுக்கு வர்ற இந்த உலகத்துல? ஏதோ பிறந்தங்க, ஒரு சின்ன கிராமத்துல, ஒரு குக் கிராமத்துல பிறந்து ஏதோ வளர்ந்து ஏதோ காலம் ஓடிட்டு இருக்குது, ஏதோ தள்ளிக்கிட்டு இருக்கிறேன், ஏதோ போய் சேரணும். இப்படிதான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இயேசு சொல்றார், இதோ வருகிறேன், உம்முடைய சித்தத்தின்படி செய்யும்படியாகவே வருகிறேன். எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு வாழ்றேன்? ஆண்டவரே இந்த வாழ்க்கை உம்முடைய சித்தத்தின்படி இருக்கட்டும். ஒருவேளை இத்தனை வருஷம் நீங்க எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், இத்தனை வருஷம் அதை பற்றி பெரிய ஒரு நோக்கம் இல்லாதவர்களா இருந்திருக்கலாம், இத்தனை வருஷம் ஏனோதானோ என்று வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்த வருஷம் அருமையானவர்களே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட பிறகு வித்தியாசமா இருக்க வேணும் வாழ்க்கை. இதோ உம்முடைய சித்தத்தை செய்ய இருக்கிறேன் ஆண்டவரே. இந்த வருஷம் வீணான வருஷம் அல்ல, உம்முடைய சித்தத்தை செய்கிற வருஷம். இனி ஒவ்வொரு வருஷம் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற வருஷம் என்று வாழ வேண்டும். பாருங்க, உம்முடைய சித்தத்தின்படியே செய்ய ஏதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். புத்தக சுருள் என்று சொன்னால் வேத வசனங்களை அவர் சொல்லுகிறார். இயேசு சொல்றாரு, வேத வசனங்கள்ல என்னை பற்றி எழுதியிருக்குது. பழைய ஏற்பாட்டு வேத வசனங்கள் முழுவதும் அவரை பற்றி தான் எழுதியிருக்கிறதா. அவர் சொல்லுகிறார், இங்கே என்னை பற்றி எழுதியிருக்கிறது. எங்க கண்டுபிடிச்சார் இவர்? என்னத்துக்காக சரீரம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னத்துக்காக இவர் வர்றார் இந்த உலகத்துக்கு, என்னத்துக்காக இப்படி பிறந்தார், என்னத்துக்காக வாழ்றார் என்று எப்படி கண்டுபிடிச்சார்னு சொன்னால், இந்த வேத புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறது. இந்த புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த புஸ்தக சுருள்? அதனால தான் ரொம்ப முக்கியம் பாருங்க. இன்னைக்கு சுருளா இல்லை, இது நல்லா அழகா புஸ்தகமா லெதர் பைண்டிங் எல்லாம் பண்ணி ரொம்ப ஜோரா கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துல இந்த புஸ்தகத்தை வச்சு காப்பாத்துறது பெரிய காரியம் பாருங்க.
இதுல என்னை பற்றி எழுதி இருக்கிறது, இது ஏன் வாங்கணும்? இது உங்களை குறித்து எழுதி இருக்கிறது, இந்த புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதி இருக்கிறது என்று கண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் இதுவே உங்கள் தியானமாக இருக்க வேண்டும். இதை கேட்க நேரத்தை ஒதுக்க வேண்டும், இதற்கு ஆலயத்துக்கு வர வேண்டும், இதனுடைய போதனைகளை கேட்க வேண்டும், இதனுடைய விளக்கங்களை கேட்க வேண்டும். ஏனென்றால் இதிலே உங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, என்ன குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, இயேசுவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, என்ன குறித்து என்ன நோக்கம், ஆண்டவர் எதுக்காக என்னை வைத்திருக்கிறார், நான் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், ஆண்டவருடைய நோக்கம் என்ன, பொதுவா என்னை குறித்து என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறார், நான் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இங்கதான் நாம் போக வேண்டும். அதுக்காக தான் இந்த புஸ்தகம் ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த புஸ்தகம் இல்லாம வாழ்க்கையில வெற்றி கிடையாது. இதுதான் வாழ்க்கையின் வெற்றி மேனுவல், சக்சஸ் மேனுவல். சக்சஸ் சொன்னாலே சில கிறிஸ்தவங்களுக்கு பிடிக்கல பாருங்க. அது என்ன சக்சஸ்? சக்சஸ் தான் சக்சஸ், கோயில்லையா சக்சஸ் எல்லாம் பேசுறது, என்ன வேற எங்க பேசுவாங்க சக்சஸ்? இது சக்சஸ் மேனுவல். எல்லாரும் சொல்லுங்க சக்சஸ் மேனுவல். சக்சஸ் மேனுவல்னு சொன்னா வெற்றி வாழ்க்கை குறித்த, நம்முடைய வெற்றி வாழ்க்கை குறித்த எல்லா சத்தியங்களும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இது சக்சஸ் மேனுவல் என்று சொல்லுகிறேன். ஆக இதை வாசிக்கிறோமா? இதுல நம்முடைய கண்கள் படுகிறதா? இது நம்முடைய உள்ளத்தின் தியானமா இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இதுல என்ன பற்றி எழுதி இருக்கிறது, என்ன கர்த்தர் என்னை பற்றி என்ன நோக்கம் வைத்திருக்கிறார் என்பது இதிலிருந்து எனக்கு விளங்குகிறது. கர்த்தர் எல்லாரையும் பற்றி ஒரு நோக்கத்தை இன்றைக்கு வைத்திருக்கிறார் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஒரு படம் போல இந்த வேத புஸ்தகம் என்னை குறித்து தேவன் என்ன எண்ணங்கள் வைத்திருக்கிறார் என்பதை ஒரு படம் போல எனக்கு எடுத்து காண்பிக்கிறது. தேவனுடைய உள்ளத்திலே கோடிக்கணக்கான படங்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கான மக்களை குறித்து. அவர் பெரிய கம்ப்யூட்டர் மாதிரி உள்ள வச்சிருக்கார், எல்லாத்தையும் படம் வரைஞ்சிட்டார், உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். அப்படியே பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் நம்மை குறித்து ஒரு படத்தை வரைந்து வைத்திருக்கிறார். புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதி இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விசுவாசிக்க வேண்டும் அருமையானவர்களே. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை தவிர வேறெங்கு நான் செல்ல முடியாது. அதனால்தான் மத்தேயு 7ல சொல்லுகிறார், பிதாவுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. யார் பரலோகத்தில் பிரவேசிப்பான்? சித்தத்தின்படி செய்கிறவன். ஏன்னா சித்தத்தை தெரியப்படுத்துறது தான் இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை எழுதி கையில கொடுத்திருக்கிறாரு. இதன்படி செய்யாமல் கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பாடு போடுறவன் போய் சேர மாட்டான்னு சொல்றாரு. பரலோக ராஜ்யத்தில் சேருவது இல்லை. அநேக கிறிஸ்தவ வாழ்க்கைகள் இன்றைக்கு பெரிய கூப்பாடு தான் பாருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. கர்த்தருடைய சித்தத்தை பற்றி ஒரு விதமான கரிசனையும் கிடையாது. கூப்பாடு, இவங்க கூப்பாட்டிலே எல்லாம் நடந்துடணும்னு பாக்குறாங்க. இவ்வளவு கண்ணீர் விட்டேன், இத்தனை பக்கெட் விட்டனாக்கும், என் கண்ணீர் வந்து ஆறாக்கும் ஓடிச்சாக்கும், நாங்க வந்து 200 பேர் கூடி உபவாசம் போட்டு பரலோகத்தை அசைச்சிட்டமாக்கும். கர்த்தர் சொல்றாரு, அதெல்லாம் கத்தாவே கத்தாவே கூக்குரல். அதெல்லாம் இந்த கத்தாவே கத்தாவே கூக்குரலுக்கெல்லாம் வெற்றி வாழ்க்கை கிடைக்காது. பரலோக ராஜ்யத்தில் அப்பேற்பட்டவர் பிரவேசிப்பதில்லை. ஆகவே கத்தாவே கத்தாவின் கூப்பாடு போடுறதில்லை, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன்.